அனைவருக்கும் மார்கழி மாத காலை வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி என்று கிருஷ்ண பரமாத்மா கூறினார். அந்த கிருஷ்ண பரமாத்மாவை அடைய வேண்டும் என்று ஆண்டாள் தாயார் திருப்பாவை நோன்பு நோற்றார். நாமும் திருப்பாவை நோன்பெடுத்து வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெறுவோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது இருபத்தெட்டாவது பாசுரம்.
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்று மில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னைப் பிறவிப் பெருந்தனைப் புண்ணியம் யாம் உடையோம் குறைவொன்று மில்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்தன்னைச் சிறுபேர ழைத்தனவும் சீறியருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய். விளக்கம்: கோவிந்தா! நாங்கள் ஆடு மாடு மேய்ப்பவர்கள். கட்டுச்சோறு கட்டிக் கொண்டு பசுக்களின் பின்னாலே காட்டுக்குள் சென்று சாப்பிடுவோம். படிப்பறிவில்லாதவர்களாகிய நாங்கள் விரதமிருக்கும் முறை பற்றி அறியாதவர்கள். ஆயர் குலமாகிய எங்கள் குலத்தில் நீ வந்து பிறந்தாய். உன்னை தலைவனாகப் பெற்ற புண்ணியம் செய்திருக்கிறோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா! உனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவை யாராலும் பிரிக்க முடியாது. ஏதும் அறியாத சிறு பிள்ளைகளாக நாங்கள் அன்பினால் உன் பெருமையை மறந்து கண்ணா, கோவிந்தா என்று உன் பெயரைச் சொல்லி சாதாரணமாக அழைத்து விட்டோம். அதற்காக கோபித்துக் கொள்ளாதே. எங்கள் நோன்பை அன்புடன் ஏற்று அருள் புரிய வேண்டும்.
திருவெம்பாவை. முந்திய முதல்நடு இறுதியு மானாய் மூவரும் அறிகிலர் யாவர்மற் றறிவார் பந்தணை விறலியும் நீயும்நின் அடியார் பழங்குடில்தொறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரைதிரு மேனியுங் காட்டி திருப்பெருந் துறையுறை கோயிலுங் காட்டி அந்தண னாவதுங் காட்டிவந் தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயோ. விளக்கம்: இனிமையான அமுதம் போன்றவனே! உலகில் அனைத்துப் பொருட்களுக்கும் முன்பு தோன்றி முதல் பொருளாகவும் இடைப்பட்டதாகவும் முடிவாகவும் ஆனவனே! பிரம்மா, திருமால், ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளும் உன்னை அறிய மாட்டார்கள். வேறு யார் உன்னை அறிவார்? பந்தினை ஏந்திய விரல்களை உடைய உமையம்மையும் நீயும் உன்னுடைய அடியார்களும் அருள அவர்கள் வீடுகள் தோறும் எழுந்தருளியவனே! சிவந்த நெருப்பைப் போன்ற உன் திருமேனியையும் திருப்பெருந்துறைக் கோயிலையும் காட்டினாய். அந்தண வேடத்தையும் காட்டி என்னை ஆட்கொண்டவனே! படுக்கையில் இருந்து பள்ளி எழுந்தருள்வாயாக.
அனைவரும் இறைவன் அருள் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.